Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். காய்கறி எதுவும் இல்லைன்னா கவலையே வேண்டாம், நல்ல ஒரு சாம்பார் பண்ணி அசத்திடலாம். இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்கும் கூட வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த சாம்பார். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப ஈஸி, ஒரு 10 நிமிஷம் போதும் இது பண்ணுறதுக்கு. ஓகே, அப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி அந்த ஈஸியான சாம்பார் பண்ணுறதுக்காக அரை கப்பு சாம்பார் பருப்பு, தோர பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம எவ்வளோ பருப்பு எடுக்கிறோமோ அதோட 4 மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது கூட வந்து 4 பச்சை மிளகா சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல இது வந்து பாதி காரம் தான். இனி நாம் வந்து காஞ்ச மிளகா சேர்ப்போம். ஒரு 4 பல் பூண்டு சேர்க்குறேன். அப்புறம் ஒரு தக்காளி இதையும் சேர்த்துட்டேன். வந்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் போதும். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். பருப்பு வந்து பொங்கி வெளியில் வராமல் இருக்கிறதுக்காகத்தான். அப்புறம் இதை மூடி வச்சு வேக விட்டுடலாம். இதமான தீயில வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வரைக்கும் வேக விடலாம். ஏன்னா இது வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்து நல்லா குழஞ்சு வெந்து கிடைக்கணும். அப்போ தான் இந்த சாம்பார் வந்து நல்லா இருக்கும். ஓகே, பாருங்கள், நம்ம பருப்பு வந்து 4-5 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா வெந்து குழ குழான்னு ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் நல்லா வேக முடியுமோ அவ்வளோ தூரம் வேக வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி ஒரு மத்து இருந்தால் கூட, ஸ்மாஷர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சும் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த தடியில் உள்ளதான் இருக்குது. இதை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி நல்லா ஸ்மாஷ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சாம்பாருக்கு வந்து இது வந்து நல்ல வெந்திருக்கணும், பருப்பு நல்லா குழ குழான்னு இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் அப்படி இருக்கும். ஏன்னா நம்ம காய்கறி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு காய்கறி வேணான்னு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் இப்போ வந்து மெயினாக காய்கறி இல்லாத டைமில் பண்ணக்கூடிய சாம்பார் தான். டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கும் இந்த சாம்பார். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ண வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கலாம்.
இதில் வந்து எண்ணெய் சீக்கிரம் விழாது, கொஞ்சமாக தான் விழும். ஒன்று பார்த்தா அது நல்லது தான். சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டோம். இனி வந்து நாம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பொரியட்டும். கடுகு நல்லா பொரியணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு அந்த பருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த டைமில் நாம் வந்து மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய், அது உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த சாம்பாருக்கு வந்து மெயினாக உள்ளது இதோட ஹைலைட்டு இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு பண்ணுறது தான். மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார்னு சொல்லலாம். இந்த மிளகாய் வந்து நல்லா வறுபடணும். அதோட வாசம் தான் இந்த சாம்பாருக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதான் நான் முதலே சொன்னேன், பாதி காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்தோம், பாதி காரத்துக்கு நாம் வந்து இது விதையெல்லாம் மாற்றி இருக்கிறோம். விதையோடு போட்டால் நல்லா காரம் ஆகிடும். இந்த மிளகா வந்து நல்லா சிவக்கட்டும். பாருங்க, இந்த மிளகாவோட வாசம் நல்லாவே வருது. இப்போ வந்து நான் இதில் வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தோட பாதி அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். உங்களுக்கு ஆயில் வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் கூட. நான் வந்து எப்போவுமே ஆயில் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறது. வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து வதங்கி இருக்கு. இதில் வந்து நாம் தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நாம் இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அப்புறம் வேணா பார்த்து சேர்த்துக்கலாம். ஓகே, இனி நாம் இதில் வேக வச்சுக்கக்கூடிய பருப்பை சேர்த்துடலாம்.
இனி இப்போ நாம் இது கூட ஒரு சின்ன கோழிக்குண்டு அளவுக்கு புளியை தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். புளி உப்பு எல்லாம் உங்கள் காரத்துக்கு தக்கபடி உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு தக்காளி நாம் இதில் சேர்த்துருக்குறோம், அதையும் சேர்த்துட்டேன். இனி நாம் இதில் ஒரு 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறோம். 2 டீஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். இன்னும் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து கொதித்து நம்ம கொஞ்சம் நேரம் கழிஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து புளித்தண்ணியை சேர்த்து இப்போ திருப்பியும் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 6 நிமிஷம் வரைக்கும், ஒரு 6-7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 5-6 நிமிஷமாக கொதிக்குது. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்க்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போ உப்பை சாப்பிட்றதா இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், காய்கறி சேர்க்காம பண்ண சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, பண்ணுறதும் சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் போதும், சீக்கிரமாக பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து சாம்பார் தான் பண்ணியிருக்கிறேன். இந்த ஆப்பத்துக்கு வந்து இந்த சாம்பாரும் ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். இந்த சாம்பாரோட வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா காய்கறி எதுவும் சேர்க்காம பண்ண சாம்பார். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.